சாயியின் பக்தர் ஒருவருக்கு ஒரு கனவின் மூலம் அவரது வியாதி நிவாரணமடைந்ததற்கான இரண்டாவது கதை இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தாம் ஆண்டில் ஸ்ரீ சிட்னிஸ் என்ற பக்தர் கொடிய வயிற்று வலியால் துன்புற்றார். ஒரு சிறு தேக்கரண்டி அளவு நீர் உட்கொண்டாலும் வலி அவரை வாட்டியது. மருத்துவருக்கு அவரது நோயின் இயல்பு புரியவில்லை. எனவே அறுவை சிகிச்சை செய்ய தீர்மானித்தார். ஒரு வியாழக்கிழமையன்று அறுவை சிகிச்சைக்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. அதற்கு முதல் நாள் மாலை ஸ்ரீ சிட்னிஸ் அறுவை சிகிச்சை செய்து கொள்ளும் அவசியத்திலிருந்து தம்மை தடுக்குமாறு பாபாவிடம் பிரார்த்தித்து கொண்டார். அன்று இரவு அவருக்கு ஒரு கொடிய கனவு ஏற்பட்டது. நான்கு வாட்டசாட்டமான கொடூரமான மனிதர்கள் அவரை படுக்கையிலிருந்து வெளியே இழுக்க முயலுகின்றனர். சாயிபாபாவை போன்ற தோற்றமுடைய ஒரு பக்கீர் தோன்றி அவர்களோடு போராடினார். அவர்களில் சிலரை கீழே வீழ்த்திவிட்டு சிட்னிஸ் மீண்டும் படுக்கையில் படுத்துக்கொள்வதற்கு உதவி செய்தார். இவ்வாறு கனவு கண்டார். மறுநாள் காலையில் ஸ்ரீ சிட்னிஸ் மிகவும் ஆரோக்கியமாக இருந்தார். எந்தவித தொல்லையுமின்றி அவருக்கு ஒரு கிண்ணம் தேநீர் பருக முடிந்தது. மருத்துவரும் அவரது உடல்நிலை அதிசயமான முறையில் குணமடைந்ததைக் கண்டு வியப்படைந்தார். இவ்வாறு சாயியின் அற்புதங்கள் ஏராளம். குருபாதமே கதி.